முகநூல் மூலம் பழக்கம் ஏற்பட்டு தன்னை ஏமாற்றிய நபருடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று பட்டுக்கோட்டை மகளிர் காவல் நிலையம் முன்பு விஷமருந்திய பெண் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதால் பரபரப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அந்தோணியார் கோவில் தெருவை சேர்ந்த மார்க் பிலிப்ஸ் மற்றும் மெர்சிலின் மேரி இவர்களின் மகள் வர்ஷா, வயது இருபத்தி எட்டு. இவருக்கு வினோத் என்பவருக்கும் கடந்த ஒன்பது வருடம் முன்பு திருமணம் நடைபெற்று இவர்களுக்கு ஒன்பது வயதில் ஒரு மகளும் ஐந்து வயதில் ஒரு மகனும் இருக்கின்றனர். ஒரு வருடத்திற்கு முன்பு வினோத் இறந்துவிட்டார். அதன் பின் வர்ஷா தனது தாயாருடன் வசித்து வந்துள்ளார். வர்ஷாவின் தாயார் மெலின் மேரி சிங்கப்பூரில் ஒரு உணவகத்தில் வேலைக்கு சென்ற நிலையில் சிங்கப்பூரில் வர்ஷாவும் சென்று கடையில் வேலை செய்து வந்திருக்கிறார். அப்போதுதான் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கலிபுல்லா நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜலிங்கம் முத்துலட்சுமி மகன் கார்த்திக், வயது இருபத்தி ஒன்பது என்பவர் சிங்கப்பூரில் பணிபுரிந்து வந்துள்ளார். இவர்களுக்கு இடையே சமூக வலைதளத்தின் மூலம் பழக்கம் ஏற்பட்டு, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், உன் பிள்ளைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என கூறி நெருக்கமாக பழக்கியதாக சொல்லப்படுகிறது.
மாவட்டம் பட்டுக்கோட்டை அந்தோனியார் கோயில் தெருவில் வசிக்கும் வர்ஷா அப்படின்னு வர்ஷா. எனது அப்பா பேர் மார்ஷல் பிலிப்ஸ், என் அம்மா பேர் மெர்லின் மேரி. எனக்கு கடந்த ஒரு வருடம் க எனக்கு கல்யாணம் ஆகி எனது கணவர் இறந்து விட்டார். எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். என் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றேன். அப்போது ஒரு ஆறு மாத காலமாக எனக்கு நண்பராக பழகி வந்த கார்த்திக், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஆலங்குடியை சேர்ந்த கார்த்திக் என்பவர் என்னுடன் பழக்கத்தில் இருந்து என் எனது கணவர் இறந்த பிறகு எனக்கு வாழ்க்கை தரேன் என்று சொல்லி என் பிள்ளைகளை பார்த்துக்கொள்வேன் என்று உறுதி வாக்குமூலம் சொல்லி என்னை கட்டிக்கிறேன்ட்டுன்னு எங்கள் வீட்டில் கடந்த ஆறு மா மூணு மாதமாக என் என்னோடு குடும்ப உற மொதல் வெள்ளிக்கிழமை போகிறாரு, மறு வெள்ளிக்கிழமை திரும்பி எங்கள் வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டாரு.
எந்த ஊர்?
நான் அங்கேருந்து போக மாட்டேன், நான் உங்கள் இங்கேருந்தே நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட இருந்துட்டு மே இருபத்தி எட்டாந்தேதி செப்டம்பர் போன மாதம் இருபத்தி எட்டாந்தேதி நாங்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு கிளம்புறோம். அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு ஓகே ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ள கிளம்புனதை தெரிஞ்சு என் மேலே பட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாங்க. என் மகனை கடத்தி கொண்டு போயிட்டாங்கன்னு புகார் கொடுத்துட்டாங்க. அப்போது எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுறப்ப அந்த பையன் வந்து நான் என்னை யாரும் கடத்தி கொண்டு போகல, நான் வந்துட்டு என்னோடய சம்மதத்துக்கு தான் அந்த வீட்டில் வந்து இருந்தேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தில் தான் அந்த வீட்டில் வந்து நான் இருந்தேன், நான் நானாக தான் வந்தேன் அப்படின்ற வாக்குமூலம் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. அப்புறம் அதுக்கப்புறம் அவர்கள் குடும்பத்திலிருந்து ஒரு இருபது பேரை அழைத்துட்டு அழைத்து வந்து என் என் வீட்டில் பிரச்சனை செய்தார்கள். நான் ம இதில் மன உளைச்சலாகி நான் போய் என்னை ஏமாத்திட்டாருன்ட்டு நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னைய வாழ வைப்பாங்கன்னு பார்த்தா அந்த பையனை என்கிட்டேருந்து பிரித்து அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கான்டாக்ட் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. இதில் மன உளைச்சலில் நான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே மருந்து குடிச்சு
எங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல?
பட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் பாய்சன் சாப்பிட்டு பட்டுக்கோட்டை ஜிஹெச்சில் சிகிச்சை பெற்று வருகிறேன்.
புகாரின் பேரில் மகளிர் காவல் நிலையத்தில் உள்ள போலீசார் கார்த்திக் மற்றும் குடும்பத்தினரை வரவழைத்து விசாரணை செய்து கார்த்திக் மீது வழக்கு பதிவு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வர்ஷா பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு விஷமருந்தி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்பொழுது அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்ததாகவும் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறதாகவும் தெரிய வருகிறது. இது குறித்து வர்ஷா கூறும்போது, என் கணவர் இறந்துவிட்ட நிலையில் என்னை திருமணம் செய்து கொள்வதாகவும் என்னுடைய பிள்ளைகளை பார்த்து கொள்வதாகவும் என்னை ஏமாற்றி என் கூட வாழ்ந்து வந்த நிலையில் கார்த்திக் அவர் பெற்றோர்கள் என்னுடைய ஜாதி பெயரை சொல்லி நீ என் மகனுக்கு சேர்ந்து வாழ தகுதியில்லை, நீ சேர்ந்து வாழக்கூடாது என்று கூறி அவரை அழைத்து சென்று விட்டதாகவும் அவர் என் கூட சேர்ந்து இருந்த புகைப்படங்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளது, என் கூட கார்த்தியை சேர்த்து வைக்க வேண்டும், இல்லை என்றால் நான் செத்து விடுவேன் என்றும் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து கார்த்திக் மீது வழக்கு பதிவு செய்த பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து நீதிமன்றத்தில் சொந்த பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
பாலியல் சுரண்டல் செய்து ஏமாற்ற நினைக்கிறார்களே என்ற ஆதங்கத்தில் அங்கே காவல் நிலையத்தில் வைத்து பூச்சிக்கொல்லி மருந்து குடித்து விடுகிறார். அங்கிருந்தவர்கள், அக்கம் பக்கம் இருந்தவர்கள் கொண்டு வந்து அவரை பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்த்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சூழலில் பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குற்ற எண் நாற்பத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று வழக்கு பதிவு செய்து குற்றவாளி பட்டியலில் கார்த்தியினுடைய பெற்றோர்களை சேர்க்காமலும் சகோதரிகளை சேர்க்காமலும் சாதிய நோக்கத்தோடு பேசிய வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு பிரிவுகளை சேர்க்காமலும் குற்றவாளியாக கார்த்தியை மட்டும் அடையாளப்படுத்தி பிஎன்எஸ் செக்ஷனில் சாதாரண பிரிவுகளில் அவரை வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைக்காமல் நீதிபதியிடம் ஒப்படைத்து பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனையில் இன்பேஷ உள்நோயாளியாக இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தாமல் நீதிபதி சொந்த பிணையில் விடுவிக்கிறார்கள். இப்படி ஒரு திட்டமிட்டு வருஷனுடைய வாழ்க்கையை சாதிய வன்மத்தோடு, இந்து கிறிஸ்துவ பறையர் என்ற வன்மத்தோடு கெடுத்து பாலியல் சுரண்டல் செய்து புறக்கணித்து வருகிறார்கள். இவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட பெண் வர்ஷாவிற்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் வாழ்க்கை துணையாக கார்த்தி அவர்களை மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் காவல்துறை நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவருக்கு குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்து அந்த குழந்தை செல்வங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என தமிழக மக்கள் புரட்சிக் கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். பல திருமுருகன்.